வணக்கம். நாங்கள் இன்றைக்கி வாங்கியிருக்க மீன் பார்த்திங்கன்னா மயில் கோலா மீன். இந்த மீன் வந்து மயில் கழுத்து கலரில் லைட்டாக இருக்கும், ப்ளூ கலரில் கலந்துருக்கும். அதனால் இந்த மீனுக்கு மயில் கோலான்னு பேர். சில பேர் இதை கோல்வாசி மீனுன்னு சொல்கிறாங்க. இந்த மீனை எப்படி சுத்தம் செய்கிறதுன்னு பார்க்கலாம். எப்பவும் போல் நாங்கள் அருவாமனையில் பொடி பொடி துண்டாக கட் பண்ணி எடுத்துக்கிறோம். அவங்கவுங்க விருப்பத்துக்கு ஏற்ப சின்ன துண்டாக வேணால் சின்ன சின்னதாக போட்டுக்கலாம், பெருசு பெருசாக வேணாலும் பெருசாக போட்டுக்கலாம். நாங்கள் வறுக்க போகிறோம், அதனால் மீடியம் சைஸில் கட் பண்ணிக்கிறோம். ரொம்பவும் நல்லாயிருக்கும் இந்த மீன் வந்து வறுத்து சாப்பிடும்போது. இதில் வந்து பெறால் பார்த்திங்கன்னா லைட்டாக இருக்கும், பார்க்குறதுக்கு வழுவழுந்தான் இருக்கும். ஆனால் வந்து பெறால் இருக்கும். சுத்தமாக உப்பு போட்டு ஒரு அஞ்சு கழுவி எடுத்துகிட்டு வந்துடலாம். போட்டு நல்லா கழுவி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இப்போ இதில் தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துடலாம். அதுக்கப்புறம் குழம்பு மிளகாய்த்தூள், ஒரு தக்காளியை நல்லா வந்து நைஸாக அரைச்சி இதில் சேர்த்துக்கிட்டேன். அதையும் நல்லா வந்து கலந்து விட்டுருங்க. நல்லா கலந்து விட்டதுக்கப்புறமா பூண்டு வந்து ஒரு முழு பூண்டு தோலோடு நசுக்கி சேர்த்துக்கலாம். புளிக்கரைசல் ஒரு கைப்பிடி அளவுக்கு நல்லா கெட்டியமாக திக்காக ஊற்றுங்க. ஒரு கைப்பிடி அரிசி மாவு சேர்த்து நல்லா பிசைஞ்சு ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சிடலாம் இந்த மயில் கோலா மீனை. அதுக்கப்புறமா தோசைக்கல்லை சூடு பண்ணிவிட்டு எண்ணெய் ஊற்றி ஒரு ஒரு துண்டு மீனாக எடுத்து போட்டு நம்ம மீனை வறுத்து எடுத்துடலாம். மீனெல்லாம் ரெண்டு பக்கமும் நல்லா வெந்து சிவந்து வந்ததுக்கப்புறம் மீன் நம்ம எடுத்துடலாம். ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு ரொம்பவும் நல்லாயிருக்கும் இந்த மயில் கோலா வறுவல்.